சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் பன்னிரெண்டு ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களை கொடுக்குமா, யோகங்களை கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தியும், இந்த மாசி மாதத்துல கும்பராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தியும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால கும்பராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அரைகுறையா பாக்குறீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை கூட தவற விட போறீங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நம்ம வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே சமீப காலமா ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய கும்பராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. கும்பம் கும்பராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் ஜென்ம சனி உங்களை விடாம போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. எல்லா வகையிலையும் உங்களுக்கு நெருக்கடிகளை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கு. பண நெருக்கடி அப்படிங்கிறத தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வரீங்க. உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறத தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வரீங்க. ஒரு சில கும்பராசிக்காரங்க சொந்த தொழில நஷ்டத்தை சந்திச்சு தொழிலையே கைவிட வேண்டிய ஒரு சூழலை சந்திச்சிருக்கீங்க. இன்னும் ஒரு சிலர் பத்து வருஷமா இருபது வருஷமா பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை இழந்துட்டு இப்போ நிற்கதியா ரோட்ல நிக்கிறீங்க. போதாக்குறைக்கு கடன் சம்பந்தமான நெருக்கடிகளும் உங்களை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. சமீப காலமா ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு பக்கம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலை தான் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. கடன் நெருக்கடியை சமாளிக்க முடியாம மனசளவுல முழுமையா உடைஞ்சு போய் நிக்கிறீங்க. போதாக்குறைக்கு உங்களோட குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறதால குடும்ப வாழ்க்கையிலையும் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. குடும்பத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் கிடைக்கல, பெரிய அளவுல உதவிகளும் கிடைக்கல. குடும்பத்துல இருக்கிறவங்க தொடர்ச்சியா உங்க மனசை நோகடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சொந்த பந்தங்களும் உங்களை எதிரியா தான் பாக்குறாங்க. முக்கியமா உங்களோட நண்பர்கள் மூலமா கூட எந்த விதமான உதவிகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கல. நண்பர்கள் இருந்தும் இல்லாத ஒரு சூழல்ல தான் நீங்க இப்ப இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல பெரும்பாலான கும்பராசிக்காரங்க ஒரு போர்க்களமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வரீங்க. தினம் தினம் உங்க வாழ்க்கையில போராட்டம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்கு. மன நிம்மதியோ சின்ன சின்ன சந்தோஷங்களோ கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கவே இல்லை. உங்களை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். இதனால பெரும்பாலான கும்பராசிக்காரங்க வாழ்க்கையவே வெறுத்து போய் வாழ்க்கை மேல பிடிப்பே இல்லாம ஒரு நரக வாழ்க்கையை தான் சமீப காலமா வாழ்ந்துட்டு வரீங்க. உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய அளவுக்கு அல்லது உங்களை கேலி பண்ணக்கூடிய அளவுக்கு தான் உங்க வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழலுக்கு மத்தியில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளாவது உங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, சின்ன சின்ன மகிழ்ச்சிகளையாவது ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கும்பராசி அன்பர்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாவே இருக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா திருமணமான கும்பராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்க வாழ்க்கை துணை மூலமாவே உங்களுக்கு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்க போகுது. உங்களோட இக்கட்டான காலகட்டங்கள்லையும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்லையும் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவா இருக்க போறாங்க. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும், ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், மனக்கசப்புகள் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் உங்க வாழ்க்கை துணை எந்த சூழல்லையும் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு முழு அளவுல ஆதரவா இருப்பாங்க. உலகமே உங்களை எதிர்த்து நின்னாலும் சரி உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களால முடியும் அப்படின்னு உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்துல வெளியில லட்சக்கணக்கான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மன உறுதி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை துணை மூலமாவே கிடைக்க போகுது. அவங்களோட வார்த்தைகள் உங்களுக்கு புதுசா தன்னம்பிக்கையை கொடுக்க போகுது. ஒரு சில நேரங்கள்ல அவங்க செய்யக்கூடிய உதவிகள் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்க போகுது. ஒரு சில கும்பராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கை துணை மூலமாவே எதிரிகளையும் துரோகிகளையும் ரொம்ப சரியா அடையாளம் கண்டுபிடிக்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாசி மாதத்துல உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்கு பெரிய அளவுல பக்கபலமா இருக்க போறாங்க. அவங்களோட ஆலோசனைகள் உங்களுக்குள்ள பெரிய அளவிலான மாற்றங்களையும் ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதாவது ஜோதிட ரீதியா சொல்லணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்துல கும்பராசிக்கு களத்திரக்காரகனா இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களோட ஜென்ம ராசியான கும்பராசியில வந்து உட்கார்ந்துப்பார். சூரிய பகவான் உங்களோட ஜென்ம ராசியில வந்து உட்காரும் போது ஆல்ரெடி உங்க ஜென்ம ராசியில இருக்கிற சனி பகவான் சூரிய பகவானோட வெப்பத்தால செயல்பட முடியாத ஒரு அஸ்தமனமான நிலைக்கு போயிடுவார். இதனால ஜென்ம சனியில இருந்து தற்காலிகமான ஒரு விடுதலை அப்படிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஜென்ம சனி உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே சூரிய பகவான் அருளால இந்த மாசத்துல பனி மாதிரி விலகி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல களத்திரக்காரகன் ஜென்ம ராசியில வந்து உட்கார்ந்துட்டார் அப்படின்னாலே குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் முடிச்சு விட்டுருவார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, நீங்க பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழலை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வரல, அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்க குடும்ப வாழ்க்கையில அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இந்த மாசி மாசத்துல இருக்காது. நீங்க உங்களோட வாழ்க்கை துணையை புரிஞ்சுக்காம நடந்துகிட்டாலும் சரி, அவங்கள கோபப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டாலும் சரி, அவங்க உங்களை எந்த சூழல்லையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, உங்களை அனுசரிச்சு நடந்துக்குவாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களை பத்தி முழுமையா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சரியான நேரத்துல சரியான ஆலோசனைகளையும் உங்க வாழ்க்கை துணை இந்த மாசி மாசத்துல கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால கும்பராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்துல குடும்ப வாழ்க்கையில பொறுமையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நிதானமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, உங்க வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய ஆலோசனைகளை காது கொடுத்து கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் சொல்றதுதான் சரி, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படின்னு பிடிவாதமா இருக்காதீங்க.
உங்க வாழ்க்கை துணை என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்களோட ஆலோசனைகளை நீங்க கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த மாசி மாதத்துல வெற்றி மேல வெற்றி உங்களை தேடி வரும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். இது கூடவே திருமணம் ஆகாம ரொம்ப நாளா தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட களத்திரக்காரகன் ஜென்ம ராசியில இருக்காரு அப்படிங்கறதால திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல நல்ல விதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்கள் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்பிச்சு திருமண தேதியை முடிவு பண்றதுக்கு கூட இந்த மாசி மாதத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே நேரம் பண வரவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதத்திலையும் உங்களோட தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கறதால பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுல ரொம்ப பெரிய அளவுல போராட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அவ்வளவு ஈஸியா பணம் உங்க கைகளுக்கு வந்து சேராது. நிறைய கஷ்டப்பட வேண்டியிருக்கும், கடினமா முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். உசுரை கொடுத்து நேரங்காலம் பார்க்காம உழைச்சா மட்டும்தான் உங்க கைகள்ல நாலு காசை பார்க்க முடியும். அப்படி வரக்கூடிய காசையும் உங்களால அவ்வளவு சுலபத்துல சேமிக்க முடியாது. பண விரயம், தேவையில்லாத விரய செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துல கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதனால கும்பராசி அன்பர்கள் நமக்கு பண நெருக்கடி இருக்கு, கடன் சம்பந்தமான நெருக்கடி இருக்குது அப்படின்னு சோர்ந்து போய் மூலையில முடங்கி போயிடாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாதத்துல பணம் கண்டிப்பா உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் விரய செலவுகளும் இருக்கும் அப்படிங்கறதால செலவுகளையும் நீங்க கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்களுக்கான ஒரு மாதமா இருக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதத்துல புதிய முயற்சிகள் எதுலையுமே இறங்காதீங்க. இருக்கிற வேலையை காப்பாத்திக்க முயற்சி பண்ணுங்க. வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணாதீங்க. வெளியூருக்கு போறது, வெளிநாட்டு வேலைகளுக்கு போறது அப்படின்னு ஏடா கூடமா எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்பட்டு இறங்காதீங்க. முக்கியமா உங்க கூட வேலை பார்க்கறவங்களையும் நீங்க பகச்சிக்காதீங்க, உங்களோட மேல் அதிகாரிகளையும் நீங்க பகச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா உத்தியோகத்துல இருக்கிற கும்பராசி அன்பர்கள் இருக்கிற வேலையை காப்பாத்திக்க முயற்சி பண்ணுங்க. அவசரப்பட்டு கோபப்பட்டு வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்ததா உடனடியா உங்களுக்கு வேலை வாய்ப்பு அவ்வளவு சுலபத்துல கிடைக்காது அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்யற இடங்கள்ல நிதானமாவும் பொறுமையாவும் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தவங்களோட விஷயத்திலேயோ அல்லது அடுத்தவங்களோட வேலைகள்லயோ தேவையில்லாம மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். அதே சமயம் உங்க வாழ்க்கை துணை மூலமா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வசந்த காலம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.